ஜானகி தோழர் இருக்கீங்களா? தோழர்
இருக்கேன் தோழர், ஸ்டார்ட் பண்ணிடலாங்க தோழர்.
தோழர் ரெக்கார்டிங் போட்டுருங்க. தோழர்
தோழர், நீங்க தான் ஹோஸ்ட் இருக்கீங்க, ரெக்கார்டிங் போட்டுருங்க.
முருகவேல் தோழர் ஒரு இது மட்டும்.
தோழர் சொல்லுங்க.
ஓகேங்க தோழர். தோழர் இப்ப நீங்க பேசுறது எல்லா சமூக வலைதளங்கள்லயும் நேரடியா ஒளிபரப்பாகுதுங்க தோழர்.
சரிங்க தோழர். சரி.
இது என்ன கொடுக்கணும்? அளவு கொடுக்கணுமா? Starting record, okay.
Recording in progress.
Instagram, Facebook, Twitter எல்லா சமூக வலைதளத்திலையும் இப்போ நேரடி ஒளிபரப்பு போயிட்டு இருக்குங்க தோழர். நீங்க பேசுங்க.
சரிங்க தோழர்.
ஜானகி தோழர் ஆரம்பிச்சிருங்க தோழர். ஒரே நிமிஷம் தோழர், ஜானகி தோழர் வெளியே போயிட்டாங்க, வந்துருவாங்க.
ஆ
தோழர் இருக்கீங்களா?
ஹலோ ஹலோ,
இருக்கேன் தோழர். சாரி தோழர், சிக்னல்.
ஆரம்பிச்சிருங்க ஜானகி தோழர்.
சரிங்க தோழர். இந்த அமர்வில் பங்கேற்றிருக்கிற அனைத்து தோழர்களுக்கும் விடுதலை வாசகர் வட்டத்தின் சார்பில் உங்கள்
எங்க? இல்ல இல்ல, அப்புறமா பேசுறாங்க.
இன்று கலை இலக்கியமும் கட்டுப்படுத்தும் அதிகார மையங்களும் பற்றி விவாதிக்க சிறப்பு அழைப்பாளராக தோழர் ரா.
தோழர் இருக்கீங்களா?
முருகவேல் அவர்கள் பங்கேற்றிருக்கிறார்.
ஹலோ ஹலோ.
ஒரு பொருளாதார அடியாளின் ஒப்புதல்
இருக்கேன் தோழர். சாரி தோழர், சிக்னல்.
ஆரம்பிச்சிருங்க ஜானகி தோழர்.
வாக்குமூலம் புத்தகத்தில் தமிழ் மொழிபெயர்ப்பாளர் என்ற பெருமையும் தோழருக்கு உரியது.
சரிங்க தோழர். இந்த அமர்வில் பங்கேற்றிருக்கிற அனைத்து
தோழர் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா தோழர்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், கருத்துக்கள் இருக்கிற தோழர்கள் மைக் அன்மியூட் பண்ணி கேளுங்க. இப்ப நம்ம மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். முருகவேல் தோழர், வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர், பேசிடலாமா? தொடங்கிடலாமா?
ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டார்ட் பண்ணிடலாங்க தோழர்.
ரைட். தோழர்களுக்கு வணக்கம். வேணாம். கலை இலக்கியங்களுக்கு மேல அதிகார மையங்கள் ஆதிக்கம் செலுத்த முயற்சி செய்வது என்பது புதுசு ஒன்றும் கிடையாது. எல்லா காலத்துல இருந்தும் அது வந்து நடந்துட்டே தான் இருந்திருக்குது. இப்ப நீங்க வந்து சமணர்களுடைய காலத்துல பாத்தீங்கன்னா சமண இலக்கியங்கள் ஏராளமா வரும். இப்ப தமிழ்நாட்டுல சமணம் முக்கியமான மதமா இருந்த போது சீவக சிந்தாமணி, அந்த மாதிரியான சிலப்பதிகாரம், இப்படியான இலக்கியங்கள்லாம் ஏராளமா வந்துச்சு. பௌத்தம் ரொம்ப இருக்குல்ல, ஆனா பௌத்தம் கொஞ்சம் செல்வாக்கா இருந்த போது மணிமேகலை மாதிரியான நூல்கள் வந்து வந்துச்சு. அப்புறம் சைவம் அந்த இடத்துக்கு வந்தது. வரும்போது பெரிய புராணம், அப்புறம் தேவாரம், திருவாசகம், இதுக்கெல்லாம் வந்து முக்கியமான ஒரு இடம் கொடுத்தாங்க. இப்படி வந்து நம்ம அதை வந்து பார்த்துட்டு இருக்கோம் இந்த மாதிரியான விஷயங்களை. இதே தான் வந்து இப்பவும் நடக்குது. ஆனா முன்ன மாதிரி ரொம்ப எளிமையா நேரடியா அது வந்து நடக்கல. இப்ப இன்னும் கூட பழைய காலத்தில் நடந்ததுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்க நாயக்கர் காலத்துல கூளப்பன் நாயக்கன் உலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் இருக்கு. அது முழுக்க முழுக்க கூளப்பன் நாயக்கன் அப்படிங்கிற ஒரு லேண்ட்லார்டு, ஒரு சின்ன ஒரு மன்னர்னு வச்சுக்கலாம், பெரிய லேண்ட்லார்டு, சின்ன மன்னர். அவர் வந்து உலா வரும்போது அவர் மேல எப்படி பெண்கள்லாம் மையல் கொள்றாங்க அப்படிங்கிறத பத்தி பேசுற ஒரு புக்கு. இதற்கு வந்து ஒரு செவ்வியல் அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி குற்றால குறவஞ்சி, இதெல்லாம் ஒரு இனிமையான அழகான பாடல் குற்றால குறவஞ்சி, இதெல்லாம் இருக்கு. ஆனா உங்களுக்கு வந்து மதுரை வீரன்.